أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. வல்ல ரஹ்மான் இன்றைய தினம் ஓதப்பட்ட திருக்குர்ஆனினுடைய புனிதமான வசனங்களில் உயர்தரமான மதீனத்து அன்சாரிகளை பற்றி சொல்கிறான்.
எத்தகைய புனிதமான மனிதர்கள் என்று அவர்களை அல்லாஹ் அடையாளம் காட்டுகிறான். தங்களுடைய வாழ்க்கையை குறித்து கொஞ்சமும் கவலைப்படாமல், தன் எதிர்காலத்தினுடைய பொருளாதாரத்தை குறித்தெல்லாம் யோசிக்காமல், மக்காவிலிருந்து விஜயம் செய்த முஹாஜிர்களுக்கு தங்குமிடம் கொடுத்தார்கள், வாழ்வை கொடுத்தார்கள், வாழ்வாதாரத்துக்கான வழிகளையும் தேர்ந்தெடுத்தார்கள். தங்களை காட்டிலும் மற்றவர்களை தேர்ந்தெடுக்கின்ற தகுதிமிக்க மனிதர்கள் என்று அல்லாஹ் பாராட்டுவான். அன்சாரிகளையும் முஹாஜிரீன்களையும் பேசியதற்கு பின்னால் அதற்கு பின்னால் வரக்கூடிய மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்கிறான். வல்லதீன ஜாவு மின் பஅதிஹிம் யகூலூன ரப்பனா இக்ஃபிர் லனா வ லிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான். பின்னால் வரக்கூடிய மனிதர்கள் நமக்கு முந்தி இந்த ஈமானுக்காக பாடுபட்ட அன்சாரிகளை முஹாஜிர்களை இவர்கள் என்றைக்கும் மறக்க மாட்டார்கள். அவர்களுக்காக துஆ செய்வார்கள், ரப்பே எங்கள் சகோதர மூமின்களை மன்னிப்பாயாக. ஈமானிலே முந்தியவர்கள், ஈமானில் முந்தியவர்கள் மாத்திரமல்ல, முன்னோடிகள், எங்களுக்கு முன்மாதிரியான மனிதர்கள். அந்த மனிதர்களை நீ மன்னிக்க வேண்டும் ரப்பே. காலமெல்லாம் உலகத்தில் வாழ்கிற மூமின்களினுடைய பொறுப்பாக இருக்க வேண்டும். நமக்கு முந்தி ஈமானுக்காக பாடுபட்டவர்களை நினைத்து பார்ப்பதும், அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வதும், அவர்களினுடைய மன்னிப்புக்காக துஆ செய்வதும் நமது பொறுப்பாக இருக்க வேண்டும். அத்தகைய மூமின்கள் பின்னால் வருகிறார்கள் என்று அல்லாஹ் விசேஷப்படுத்தி சொன்னான். وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا غِلًّا لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا إِنَّكَ رَءُوفٌ رَحِيمٌ. இன்னொன்று இருக்கக்கூடாது என்றான். கடந்த காலத்தில் வாழ்ந்த சாலிஹீன்களை நினைத்து பார்க்க வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும், அவர்களினுடைய உயர்நிலைக்காக மன்னிப்பையும் கேட்க வேண்டும். இன்னொன்று மாத்திரம் இருக்கக்கூடாது, ஈமான் கொண்ட மக்களை குறித்து எங்கள் உள்ளங்களில் விரோத எண்ணங்கள் வந்துவிடக்கூடாது ரப்பே. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. எங்கள் உள்ளங்களில் பொறாமைகளோ காழ்ப்புணர்ச்சிகளோ விரோதங்களோ ஈமான் கொண்டவர்கள் மீது வரக்கூடாது என்று அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். எப்படிப்பட்ட துவா! ரெண்டு துவா. காலமெல்லாம் முன்னோடிகளை மறக்கக்கூடாது. ஈமானிலே முந்தியவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். அவர்களுக்கு உயர்வான மக்ஃபிரத்தையும் மன்னிப்பையும் கேட்க வேண்டும். எந்த காலத்திலும் ஈமான் கொண்டவர்கள் மீது எங்கள் உள்ளங்கள் தப்பான எண்ணங்களோ எங்கள் உள்ளங்களில் பொறாமைகளோ காழ்ப்புணர்ச்சிகளோ வரக்கூடாது என்று அல்லாஹ் பிரார்த்தனை செய்வார்கள். அழகான மூமின்கள் முஹாஜிர்களுக்கும் அன்சாரிகளுக்கும் அடுத்து வருகிற தலைமுறைகள் என்று சொல்லித் தருகிற அற்புதமான வசனம்.
இன்னும் சில பேர் அன்சாரிகளுக்காக முஹாஜிரீன்கள் இப்படி துஆ செய்வார்கள் என்றும் தஃப்சீரிலே விளக்கம் தந்திருப்பார்கள். உங்கள் கவனத்தில் நான் பதிவு செய்வேன். கியாமத்தினுடைய அடையாளம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்றாங்க. கியாமத்தினுடைய அடையாளம் என்று நிறைய சொல்கிறார்கள். அந்த அடையாளங்கள் இறுதி நாளினுடைய அடையாளங்களில் ஒன்று வலஅன ஆஹிரு ஹாதியில் உம்மா அவ்வலஹா, இந்த சமூகத்தில் கடைசியாக வரக்கூடியவர்கள் முன்னோடிகளாக முந்தி வந்தவர்களை சாபமிடுவார்கள். கியாமத்தினுடைய அடையாளங்களில் ஒன்று முந்தியவர்களை, சாலிஹீன்களை, முன்னோர்களை பின்னால் வரும் கூட்டம் சாபமிடுவார்கள், திட்டுவார்கள், சபிப்பார்கள். இப்போது வாழ்கிறவர்கள் நமக்கு முந்தி வாழ்ந்த அந்த புனிதமான சாலிஹீன்களை சாபமிடுகிறார்களா? குறை சொல்கிறார்கள், திட்டுவார்கள். அது உலகத்தின் அடையாளம், உலகம் முடிய போகிறது சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்களை குறை சொல்கிறவர்கள் எல்லா காலத்திலும் வாழ்ந்திருக்கிறார்கள். குற்றம் கண்டவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நல்லவர்களின் மீது குறைகண் கொண்டு பார்க்கிறவர்கள் இருக்கிறார்கள். தீனுக்காக தங்களை அர்ப்பணித்த நல்ல மனிதர்களை, சாலிஹீன்களை, அவர்களினுடைய குறைகளை தேடுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஈமானில் நல்ல மனிதர்கள் இல்லை என்று பெருமக்கள் எழுதுகிறார்கள். சாலிஹீன்கள் மீது குறை கண்களா? தீனுக்காக தங்களை அர்ப்பணித்த பெருமக்கள் மீது தப்பான பார்வைகளா? அப்படி பார்வை உடையவர்கள், அவர்களை குறை சொல்கிறவர்கள் எந்த காலத்திலும் வெற்றியை நோக்கி பயணிக்க முடியாது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு நபித்தோழர் அவர்களுக்கும் சையதுனா உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஒரு வாக்குவாதம் நடக்கிறது, ஒரு மோதல். சையதுனா மிக்தாத் இப்னு அஸ்வத் நபித்தோழர், மிகச்சிறந்த சஹாபி, அவர்களுக்கும் சையதுனா உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹுக்கும் மத்தியில் ஒரு சின்ன மோதல். அந்த மோதலில் உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு மிக்தாத் இப்னு அஸ்வதை கொஞ்சம் வேகமா திட்டிட்டாங்க. மிக்தாத் இப்னு அஸ்வதை திட்டிய போது செய்தி வருகிறது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, கொண்டாங்கள் உபைதுல்லாவை என்றார்கள். கொண்டாங்கள் உபைதுல்லாவை கூப்பிட்டு வைத்து சொன்னார்கள், வாளை எடுங்கள், அவர் நாக்கை அறுக்கப் போகிறேன் என்றார்கள். உபைதுல்லாவின் நாக்கை நான் அறுக்கப் போகிறேன். சஹாபாக்கள் எல்லாம் பரிந்துரை செய்தாங்க, வேண்டாம், தரூனி, விட்டுவிடுங்கள், நான் இப்போது இதை செய்யவில்லை என்றால் இனி வரக்கூடிய அடுத்த தலைமுறைகள் நபித்தோழர்களை பேசுவதில் துணிச்சல் பெற்று விடுவார்கள். சஹாபாக்கள் யார் என்று தெரியாதா உங்களுக்கு? சஹாபாக்களின் கண்ணியம் புரியாதா உங்களுக்கு? அவர்களின் ஆயிரம் ஆயிரம் கண்ணியங்களில் நபி பெருமானாரை பார்த்து நபியோடு இருந்தார்களே, அதை விட எத்தனை பெரிய கண்ணியம் தேவை?
ஒரு சஹாபியை ஒருவர் பேசினால், குறை சொன்னால் அவர் கதி இதுதான் என்று விளங்க வேண்டும், அவர் நாக்கை அறுத்து விடுவேன் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபாக்கள் வேண்டாங்கிறாங்க, விடுங்கள் நான் அறுக்கப் போகிறேன். யார் அந்த உபைதுல்லா? யார் அந்த உபைதுல்லா? சையதுனா உமர் ரலியல்லாஹு பெத்த மகன், உமருடைய மகன், என் மகன், என் மகன் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹுவை பேசிவிட்டாரா? அவர் என் மகனாக இருந்தாலும் நாக்கை அறுப்பேன். ஏன்? நாளைய தலைமுறைகளில் ஒருவருக்கும் துணிச்சல் வரக்கூடாது சஹாபாக்களை குறை சொல்வதற்கு. இன்றைக்கு சஹாபாக்களை சாதாரணமாக பேசக்கூடிய மனோபாவம் படைத்த சில பேர்கள், எச்சரிக்கையாக சொல்கிறோம், வாழ்க்கை நஷ்டமாகிவிடும். சஹாபாக்கள் எத்தனை உயர்ந்தவர்கள், அந்த தரத்தை நாம் பெறவே முடியாது. அப்துர் ரஹ்மான் இப்னு அபசார் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அபசார் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய சஹாபி. அவங்க மகனார் கேட்டாங்களா அவங்கள்ட்ட, பாப்பா மகனார் சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹுவை சில பேர் பேசுறாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவை குறை சொல்றவங்களை தங்களிடத்துல கொண்டு நான் நிறுத்தினா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. அப்துர் ரஹ்மான் இப்னு அபசாவை பார்த்து அவர்களின் அன்பு மகனார் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், சித்திக் நாயகத்தை ஒருவர் குறை சொல்கிறார், அபூபக்கர் சித்திக்கை ஒருவர் திட்டுகிறார், அவரை நான் தங்கள் தர்பாருக்கு கொண்டு வந்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார்கள். அவர்கள் சொன்னார்களாம், யாராவது அபூபக்கரை திட்டினால் நீ கொண்டு வா, மக்கள் மன்றத்தில் அவரை நான் தூக்கில் ஏற்றுவேன் என்றார்கள். தூக்கிலிடுவேன். அபூபக்கர் நாயகத்தை ஒருவர் குறை சொன்னால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவை பேசினால் அவரை தூக்கில் இடுவேன், எனக்கு அனுமதி இருக்கிறது என்கிறார்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அபசார் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹுடைய காலத்துல ஒருவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை குறை சொல்லுகிறார், எப்பவும் திட்டிக்கிட்டு இருக்கிறார்னு செய்தி வந்துச்சு. பின்னால உள்ள காலம் உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய காலம், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை ஒருவர் குறை சொல்கிறார், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை திட்டுகிறார் என்று செய்தி வந்துச்சு. கொண்டு வாங்கன்னாங்க. அவரை தூக்கிட்டு வந்துட்டாங்க. கேட்டாங்க, நீ உஸ்மானை திட்டுகிறாயா? ஆம் என்றார். தைரியமாக சொன்னார், ஆம். ஏன்? இன்னி அபகதுத்துகு, அவரை நான் வெறுக்கிறேன் என்றார். எனக்கு உஸ்மான் பிடிக்காது என்றார். எனக்கு உஸ்மான் பிடிக்காது, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை நான் வெறுக்கிறேன், எனவே திட்டினேன் என்றார். ஹதரத் சையதுனா உமர் பின் அப்துல் அசீஸ், இரண்டாம் உமர் என்று நீதி பேரரசர் சொன்னார்களாம், இவரை நிறுத்துங்கள், இவரை 30 சவுக்கை அடி கொடுங்கள் என்றார்கள். நாடாளுமன்றத்தில் தீர்மானம் பண்ணுகிறார்கள். மக்கள் மன்றத்தில் நிறுத்தி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை குறை சொன்னவரை 30 கசையடி கொடுக்கிறார்கள். மக்கள் மன்றத்தில் அத்தனை பேர்களில் ஒருவர் கூட ஆட்சேபிக்கவில்லை, ஏன் அடிக்கிறார்கள் என்று கேட்கவில்லை. சொன்னார்கள், சஹாபாக்கள் விஷயத்தில் நாவை நீட்டினால் இதுதான் நடக்கும் என்றார்கள்.
அன்பர்களே, அல்லாஹ் சொல்லிக் கொடுத்து விட்டான் அழகான பாடத்தை. பின்னால் வரக்கூடியவர்கள் முன்னால் சென்ற அந்த மூமின்களை, சஹாபாக்களை, முஹாஜிரீன்களை, அன்சாரிகளை ரப்பே நீ மன்னிக்க வேண்டும், அவர்களின் தர்ஜாக்களை கொடுக்க வேண்டும், எங்கள் உள்ளங்களில் ஈமானுடையவர்கள் மீது வெறுப்புகள் வரக்கூடாது என்று துஆ செய்வார்கள் என்று சொன்னானே, அந்த கூட்டத்தில் கூட இந்த ஆட்கள் சேர மாட்டாங்க. எந்த ஆட்கள் சஹாபாக்களை குறைகண் கொண்டு பார்க்கிறார்களோ, சஹாபாக்களை குறை சொல்ல வந்து விட்டார்களோ, அவங்க ஈமான் கூட சக்கராத்தில் சந்தேகமாகிவிடும். அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. பரிசுத்தமானவர்கள் சஹாபாக்களின் தியாகத்தை உலகம் உள்ள வரையிலும் எவராலும் செய்ய முடியாது, எவராலும் செய்ய முடியாது. சஹாபாக்களின் தியாகம் அத்தனை பெரியது. ரப்புல் ஆலமீன் அவ்வளவு உயர்ந்த மனித குலத்தினுடைய மாண்பாளர்களான மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் புனித தோழர்களை உயிரை விட மேலாக நேசிக்க செய்வானாக. அவர்களுக்காக துஆ கேட்கிற கூட்டத்தில் ஆக்கி வைப்பானாக. அவர்கள் விஷயத்தில் தவறாக நாவை நீட்டி விடாமல் அல்லாஹ் நம்மையும் நம் சமூகத்தையும் பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.